ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் அதிகப்படியாக குரூரமும் பகமையும் அடுத்தவர்கள் வாழக்கூடாது என்ற சைக்கோத்தனமும் மிகைத்து விட்டால் அவன் கையில் எடுக்கக்கூடிய மகா பெரிய ஆயுதம் தான் சூனியம் என்பது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த சூனியத்தை ஒருத்தன் கையில் எடுக்கிறான்னு சொன்னா மனித இயல்புக்கு துளியும் கூட சம்பந்தம் இல்லாதவன் அவன். ஏன்னா மனித இயல்பே வந்து யாரை பார்த்தாலும் இறக்கப்படுறதும் அவங்களுக்கு துன்பம்னு சொல்லி வரும்போது பாவமாக இருக்கிறதும், அட்லீஸ்ட் அவங்களுக்கு உதவி செய்ய முடியாவிட்டாலும் அவங்கள பார்த்து ஒரு சின்ன ஒரு பச்சாதாபப்படுறதும் தான் இயற்கை. ஆனா அந்த இயற்கைக்கு துளி கூட சம்பந்தம் இல்லாத மாற்றமான ஒரு செயல்பாடு ஒருத்தனுக்கு கொடுக்கப்பட்டா அந்த மனித லிஸ்ட்ல இருந்தே அவன் மிருக லிஸ்ட்ல இறங்கி போயிடுறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வான், உலாய்க்க கல் அன்ஆம், அவர்கள் கால்நடைகளைப் போல, பல்ஹும் அதல், இல்ல இல்ல அவன் கால்நடையை விட கேடு கெட்டவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான்.